காதலனுடன் சேர்ந்து திட்டம் தீட்டி கணவனை தீர்த்து கட்டிய மனைவி, தந்தையை கொன்றவனை காட்டிக் கொடுத்த 3 வயது மகள், சிறைக்கு சென்ற காதல் ஜோடி. வேலூரில் நடந்தது என்ன? வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்த குப்பம்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் பாரத். இவர் கேட்டரிங் முடித்துவிட்டு சென்னையில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் சமையல் மாஸ்டராக வேலை செய்து வந்தார். இவருக்கு கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக பெங்களூர் பகுதியைச் சேர்ந்த நந்தினி என்ற பெண்ணுடன் திருமணமாகி தற்போது 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். மேலும் பாரத் விடுமுறை நாட்களில் தனது சொந்த ஊருக்கு வருவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்நிலையில் வழக்கம் போல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் தனது சொந்த ஊருக்கு வந்துள்ளார். பின்னர் நேற்று முன்தினம் இரவு தனது பைக்கில் மனைவி மற்றும் ஒரு மகளுடன் குருவராஜாபாளையம் பகுதியில் உள்ள கடைக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீடு திரும்பியுள்ளார். அப்போது ஊர் அருகே செல்லும் போது ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் சாலையின் நடுவே தென்னை மட்டைகள் போட்டு இருந்துள்ளனர். இதனை கவனிக்காமல் பாரத் பைக்கை ஓட்டி சென்ற போது நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். அப்போது அப்பகுதியில் இருட்டில் மறைந்து தயாராக இருந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் சிலர் பாரத்தை அவரது மனைவி மற்றும் மகளின் கண்முன்னே சரமாரியாக கத்தியால் வெட்டிவிட்டு கண் இமைக்கும் நேரத்திற்குள் தப்பி ஓடிவிட்டனர். இந்த சம்பவத்தில் பாரத் இரத்த வெள்ளத்தில் சரிந்து அங்கேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த வேப்பங்குப்பம் காவல் ஆய்வாளர் முத்துச்செல்வன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே சம்பவ இடத்திற்கு SP Mayilvaganan வந்து விசாரணை நடத்தினார். மேலும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து கொலைக்கான காரணம் என்னவென்று தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். கொலை நடந்த இடத்தில் DSP Nandakumar நேற்று நேரில் சென்று பார்வையிட்டார். கொலை செய்யப்பட்ட பாரத்தின் மனைவி நந்தினியிடம் முதற்கட்ட விசாரணை நடத்தினார். இதில் நந்தினி முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியதால் அவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் வலுத்தது. அதேபோல் கொலை நடந்த இடத்தில் இருந்த பாரத்தின் இரண்டாவது மகளிடம் போலீசார் கேட்டபோது அவர் சஞ்சய் என்பவரது பெயரை கூறினார். இதனால் கொலை தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்த சஞ்சய் என்கிற திருமூர்த்தி என்ற வாலிபரை போலீசார் பிடித்து விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. பாரத்தின் மனைவி நந்தினிக்கும் பக்கத்து வீட்டை சேர்ந்த 21 வயதாகும் சஞ்சய்க்கும் ரகசிய உறவு இருந்துள்ளது. இருவரும் அவ்வப்போது தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்த விஷயம் கிராமம் முழுவதும் அரசல் புரசலாக பரவி பாரத்தின் காதிற்கு எட்டியுள்ளது. இதனால் கடும் கோபத்தில் இருந்த பாரத் தனது மனைவியிடம் காதலை கைவிடும்படி கூறியுள்ளார். மேலும் விடுமுறை நாட்களில் ஊருக்கு வரும்போதெல்லாம் தனது மனைவியை பாரத் அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் நந்தினி சஞ்சயிடம் அழுது புலம்பியுள்ளார். அதேபோல் தனது மனைவியுடனான தகாத உறவை கைவிடும்படி சஞ்சயிடம் பாரத் பிரச்சினை செய்துள்ளார். ஆனாலும் நந்தினி சஞ்சயின் காதல் தொடர்ந்து நீட்டித்து வந்துள்ளது. மேலும் தன்னை துன்புறுத்தும் கணவனை தீர்த்து கட்ட நந்தினி தனது காதலனுடன் சேர்ந்து நீண்ட நாட்களாக திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படிதான் இந்த கொலை நடந்துள்ளது. தனது கணவரை வெட்டுவதை பார்த்தும் நந்தினி அதனை தடுக்கவில்லை. பிறகு கொலை செய்துவிட்டு கத்தியை முட்புதரில் வீசிவிட்டு அங்கிருந்து சென்ற சஞ்சய் அருகே உள்ள கிணற்றில் குளித்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் கொலை நடந்த இடத்தில் கூடிய கூட்டத்தில் வந்து நின்றுள்ளார் என்று போலீசார் தரப்பில் தெரிவித்தனர். பின்னர் பாரத்தின் இரண்டாவது மகளிடம் போலீசார் ரகசியமாக விசாரித்த போது சஞ்சய் என்பவர் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. கணவனை காதலனுடன் சேர்ந்து கொலை செய்த மனைவியின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.